வேலும் மயிலும் துணை. வில்லிபுத்தூரரின் தோல்வி. அருணகிரிநாதருடைய பெருமையும் புகழும் நாடெங்கும் பரவலாயிற்று. இவருடைய திருப்புகழ்களை யாவரும் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தார்கள். இவ்வாறு இருக்குங்கால் மாபெரும் மகாபாரதத்தை அருந்தமிழில் பாடியவருமான வில்லிபுத்தூரர் அருணகிரிநாதரின் பெருமையையும் மகிமையையும் கேள்விப்பட்டார். மிக்க போற்றப்பட்டவரும் பெருமையான கவித்துவம் கொண்டவரும் தமது கல்வி செருக்கால் அகம்பாவம் கொண்டு தம்முடன் வாது செய்து தோற்று போகிறவர்களுடைய காதை குறடு கொண்டு அறுத்து தள்ளுபவருமான வில்லிபுத்தூரர் அருணகிரிநாதரை வாதத்தில் வெல்ல வேண்டுமென்று எண்ணங்கொண்டார். தாம் எண்ணியவாறே வில்லிபுத்தூரர் திருவண்ணாமலையை வந்தடைந்தார். அரசர் பிரபுடதேவனை சந்தித்து தாம் அருணகிரியாரிடம் வாதம் செய்ய வந்திருப்பதாக கூறினார். வாதத்திற்கு தகுந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. வாதில் தோற்றவருடைய காதுகள் குறடு கொண்டு அறுக்கப்படும் என்று நிபந்தனை செய்யப்பட்டது. இருவருக்கும் வெகு நேரம் வாதம் நிகழ்ந்தது. ஒருவரையொருவர் சலித்தார்கள் இல்லை. வில்லிபுத்தூரர் அபூர்வமான கேள்விகளை கேட்டார். அனைத்துக்கும் அருணகிரியார் முருகப்பெருமானின் அருளினால் பதிலளித்தார். பிறகு அருணகிரியார் வில்லிபுத்தூரர் அவர்களை நோக்கி தாம் அந்தாதி சொல்லி வருவதாகவும் அதற்கு பொருள் கூறுமாறும் கேட்டுக்கொண்டார். ஆனால் திதத் தத் தத் எனும் கவிக்கு பொருள் கூற முடியாமல் வில்லிபுத்தூரர் மயங்கி நின்றார். எவ்வளவு சிந்தித்தும் அவருக்கு பொருள் விளங்கவில்லை. திகைத்து பேச முடியாதவரானார். அவருடைய மமதை அடங்கியது. அப்போது அருணகிரியார் அவரை நோக்கி, புலவர் பெருமானே, இப்பொழுது இப்பாடலுக்கு என்ன பொருள் கூறப்போகிறீர்கள்? யாம் காத்திருக்கவோ அல்லது நீர் உமது தோல்வியை ஒப்புக்கொள்கிறீர்களா என்று சொன்னார். தமக்கு நிகரான புலவர் உலகிலேயே இல்லை என்று மமதை கொண்டு கருணையற்று இருந்த வில்லிபுத்தூரர் அருணகிரியாரை பார்த்து, முருகப்பெருமானின் திருவருளை பெற்ற வள்ளலே, உம்முடன் என்னால் வாது செய்ய வெற்றி பெற இயலுமோ?
தங்களுடைய கருணையினால் உண்மையை உணர்ந்து அகங்கார மற்றவனாக நான் இருக்கிறேன். எனவே நான் பூர்ண மனதுடன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். நம் இருவர் செய்து கொண்ட நிபந்தனைப்படி நீர் உம்முடைய கையினாலேயே எமது இரண்டு செவிகளையும் அறுத்து வீழ்த்தலாம். இதற்கு யாம் சித்தமாக இருக்கிறோம் என்று சொல்லி காதை அறுக்கும் குறடினை எடுத்து அருணகிரியாரிடம் நீட்டி தலை குனிந்த வண்ணமாய் இருந்தார். ஆனால் தஞ்சத்தருள் சண்முகனைப் பற்றிய புகழ் மாலை பாடி வரும் அருணகிரிநாதர் இத்தீய செயலை செய்ய துணிவாரா? வில்லிபுத்தூரரிடம், பெரியவரே, இனியாவது பாப கர்மாவை செய்யாதீர்கள். இவ்விதம் நீர் செய்வதால் அடையப்போகும் பலன் ஒன்றுமே இல்லை. இதனால் உமக்கு மக்களிடம் பகைமையே உண்டாகும். ஆதலால் இடைவிடாமல் இறைவனைப் போற்றி அவன் நாமத்தை உச்சரியுங்கள். நாம் பிறரிடம் மதிப்பும் மரியாதையும் எதிர்பார்ப்பதை விட நாம் அவர்களுக்கு மதிப்பை கொடுத்து கௌரவிப்பதே மேலானதாகும். எனவே மீண்டும் இந்த தீய செயலை செய்யாதீர்கள் என்று அவருக்கு உண்மையான தத்துவத்தை கூறி அவர் கையிலிருந்த குறடாவை வாங்கி உடைத்தெறிந்தார். அருணகிரியாருடைய ஒப்பற்ற குணங்களை கண்ட வில்லிபுத்தூரர் அவரிடம், வள்ளலே, தங்களுடைய கருணையால் இந்த க்ஷணமே என்னுடைய தீய வினைகள் யாவும் ஒழிந்து போய்விட்டன. உங்களிடம் என்றென்றும் எனக்கு அன்பும் பக்தியும் குன்றா வண்ணம் வளர்ந்து கொண்டே இருக்க அருள் புரியுங்கள். இதுவே என்னுடைய மேலான ஆசை என்று சொல்லி கடைசியாக அவர் அருணகிரியாரிடம் தாம் தோல்வியுற்ற அந்தாதிக்கு பொருள் கூறுமாறு வேண்டிக் கொண்டார். அதனை கீழ்கண்டவாறு பக்தர்கள் அறியவும். திதத்தத்தத் தித்தத் திதி தாதை தாததுத் தித்தத்திதா திதத்தத்தத் தித்த திதித் தித்த தேதுத்து தித்தி தத்தா திதத்தத்தத் தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்தத் தித்தித்தி திதி திதிதுதி தி தொத்ததே.
பதவுரை: திதத்தத்தத்தித்த திதத்தத்தத்தித்த என்னும் தாள பிரமாணங்களை திதி திரு நடனத்தினால் காப்பாற்றி வருகின்ற தாதை சிவபிரானும் தாத நான்முகனும் துத்தி படப்பொறியினையுடைய தத்தி பாம்பின் தா இடத்தையும் தித நிலை பெற்றுக் கொண்டு தத்து ததும்பு கின்ற அத்தி சமுத்திரத்தைப் பாலாகக் கொண்டு ததி தயிரானது தித்தித்ததே தித்திக்கின்றதென்று து உண்ட கண்ணபிரானும் துதித்து துதி செய்து வணங்குகின்ற இதத்து பேரின்ப சொரூபியான ஆதி மூலப் பரம்பொருளே. தத்தத்து தத்தத்தையுடைய அத்தி ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தத்தை கிளியைப் போலுள்ள தெய்வ யானைக்கு தாத தொண்டனே. திதே தீமையை துதை நெருங்கிய தாது சப்த தாதுகளால் நிறைந்ததும் அதத்து மரணத்தோடும் உதி ஜனனத்தோடும் தத்து பல தத்துகளோடும் அத்து இசைவுற்றதுமான அத்தி எலும்புகளை மூடிய தித்தி பையாகிய இந்த உடல் தீ நெருப்பினால் தீ தகிக்கப்படுகின்ற திதி அந்த நாளிலே துதி உன்னை துதிக்கும் தீ புத்தியானது தொத்தது உனக்கே எந்நாளும் அடிமையாக இருக்க வேண்டும். இவ்விதம் தகர இன எழுத்து மட்டும் வரும்படி மேற்கூறிய பாடலுக்கு அருணகிரிநாதரே பொருள் கூறினார். வேலும் மயிலும் துணை. நன்றி, வணக்கம்.